ஹாய் மக்களே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்பெஷல் ஆஃபர்க்குள்ளே போக போகிறோங்க. ஏன்னா நம்ம buy one get one, buy two get one, buy three get one இந்த மூணுமே பார்த்துட்டோம். இது எதுலேயுமே இருக்க ப்ராடக்ட்ஸ் எனக்கு வேணாம். நான் வந்து வாங்க போகிற பொருளுக்கு எனக்கு நீங்கள் வேற என்ன offer கொடுப்பீங்க அப்படின்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கிறதுக்காகனே Special offer கொண்டு வந்திருக்கேன். அது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா plastic pot, grow bag, gardentools, stand, இது எல்லாமே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுற வேல்யூக்கு ஏற்ற மாதிரி offer வந்து டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் உங்களுக்கு கிடைச்சிரும். என்ன மாதிரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஆயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணுறீங்க, நான் மேலே சொன்ன எல்லா ஐட்டத்துலையும் ஆயிரம் ரூபாய்க்கு மட்டும் பர்ச்சேஸ் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு டென் பர்சன்ட் டிஸ்கவுண்ட் வரும். ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா பன்னெண்டு பர்சன்ட் டிஸ்கவுண்ட் வரும். இதே மூவாயிரம் ரூபா ஐயாயிரம் ரூபா அப்படின்னு போச்சுன்னா உங்களுக்கு பதினஞ்சு பர்சன்ட்ல வந்துடும். இதே பத்தாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பொருள் எல்லாமே உங்களுக்கு பதினேழு பர்சன்ட் வரலும். நல்லா கவனிச்சுக்கோங்க, பதினேழு பர்சன்ட் டீலர் கூட யாரும் தர மாட்டாங்க. ஸோ நம்ம manidharmaல கொடுக்குறோம், யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ஸ்டாண்டெல்லாம் வாங்குனீங்கன்னா பயங்கர ஒர்த்தான offer. இந்த ஸ்டாண்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ப்ரீ புக்கிங்கும் பண்ணி வச்சுக்கலாம் உங்கள் சைஸ்க்கு ஏற்ற மாதிரி இந்த offer இருக்க டைம்ல. அதையுமே நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. இதுவுமே வந்து ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் தான், லிமிடெட் பீரியட் மட்டும் தான், யூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த ஆஃபரோட இன்னொரு ஒரு offer கேரி ஓவர் ஆகுது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் stand சொன்னேன் இல்லைங்களா, அந்த stand நம்ம கிட்ட வந்து டபுள் stand இருக்கு, சிங்கிள் ஸ்டெப் stand இருக்கு. ஸோ இந்த சிங்கிள் ஸ்டெப் ஒரு stand வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் ஒர்த்துக்கு வந்து ஒரு டூல்ஸ் ஒன்று கிடைச்சிரும். அது வந்து நம்ம manidharmaல மேக் பண்ணதா இருக்கும், வந்து ரெடிமேட் டூலா இருக்காது, கார்டன் டூல் ஒன்று உங்களுக்கு கிடைச்சிரும். ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் ஒர்த்து. எது ஃபைவ் ஃபீட் stand வாங்குனீங்கன்னா. அதே மாதிரி அந்த ஃபைவ் ஃபீட்லேயே டபுள் stand வருது இல்லையா, ஸ்டெப் stand, அது வாங்குறீங்க அப்படின்னா டூ டுவெண்ட்டி ஃபைவ் ஒர்த்துள்ள ஒரு கார்டன் டூல்ஸ் உங்களுக்கு கிடைச்சிரும். கல்டிவேட்டர் சம்திங் ஏதோ ஒன்று அந்த மாதிரி கிடைச்சிரும். அதே மாதிரி vermicompost வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஐம்பது கிலோ வாங்குறீங்க அப்படின்னா பத்து கிலோ வெர்மி உங்களுக்கு free ங்க. அதே மாதிரி இருபத்தஞ்சு கிலோ வாங்குறீங்கன்னா அஞ்சு கிலோ வெர்மி free. இது எல்லாமே உங்களால மறுக்கவே முடியாத offer. இந்த வாட்டி நான் கொடுத்துருக்கிறது அடி தூளான offer எல்லாமே. எந்த பொருள் நீங்க manidharmaக்குள்ள வந்தீங்கனாலே offer வாங்காம போக மாட்டீங்க, அந்த மாதிரி offer கொடுத்துருக்கேன். என்னடா ஒரு ஐட்டம் மட்டும் இவ சொல்லலையேன்னு யோசிக்காதீங்க, அதுக்கும் offer இருக்குங்க. காயர் பிளாக், அது காயர் பிளாக்குக்கும் offer வச்சிருக்கேன். ரெண்டு காயர் பிளாக் வாங்குனீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு ஜஸ்ட் டூ ஃபார்ட்டி நைன் மட்டும் தான் offer பிரைஸ்ல வந்துடும். அதே மாதிரி நாலு காயர் வாங்குறீங்க அப்படின்னா ஃபோர் டபுள் நைன் மட்டும் தான் பிரைஸ். ரெண்டு காயர் வாங்குனீங்கன்னா இரநூத்தி நாற்பத்தொம்போது மட்டும்தான், இரநூத்தி எண்பது ரூபா வரும். அது இரநூத்தி நாற்பத்தொம்பது ரூபாய்க்கே கொடுக்குறேன். அதே மாதிரி நாலு காயர் வாங்குறீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நானூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா தான் பிரைஸ். ஸோ இந்த ஆஃபரை தயவு செய்து வேஸ்ட் பண்ணாதீங்க. சீக்கிரமா வந்து offer இருக்கும்பொழுது, ப்ராடக்ட்ஸ் லிமிடெட் ஸ்டாக்ல இருக்கு, ஸ்டாக் இருக்கும்பொழுதே வந்து வாங்கிக்கோங்க. நிறைய பேருக்கு தெரியப்படுத்துங்க. இன்னும் வந்து இந்த கம்பெனி எங்க இருக்குன்னு தெரியல, நான் தேடிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றவங்க தான் அதிகமா இருக்கீங்க. தயவு செய்து மக்களை, நீங்க பயனடைஞ்ச மாதிரி உங்களை சேர்ந்தவங்களும் உங்களை சார்ந்தவங்களும் பயனடையணும். தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் எவ்வளவு விஷயத்த தேவையில்லாம காசிப்ஸை நம்ம ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருக்கோம், அதெல்லாம் ஓரம் ஒதுக்கிட்டு இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தயவுசெய்து ஸ்ப்ரெட் பண்ணுங்க. நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, மண்ணை மாத்தணும், offer வேணும்னு கேட்டுக்கிட்டே இருந்தவங்க எல்லாம் இப்ப யூஸ் பண்ணிக்கோங்க. நாம இன்னொரு ஒரு வீடியோல மீட் பண்ணலாம். இந்த offer பத்தின டீடைல்ஸ்ல உங்களுக்கு டவுட்ஸ் இருந்ததுன்னா நம்பர் கொடுத்துருப்பேன், கால் பண்ணுங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம நம்ம சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சாதான் இந்த வீடியோஸ் உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்கும். அதை முடிச்சுட்டு வந்து நான் இதை பார்த்தேன் எனக்கு கிடைக்கலன்னு தயவு செய்து கேட்காதீங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோல இன்னொரு நல்ல தகவல்ல மீட் பண்ணலாம்.